Good morning friends, praise the Lord. I'm Reverend Sarah Abraham. இந்த நாளிலே ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை அழைக்கிறோம். இந்த நாளுடைய வாக்குத்தத்தத்தை நாம் வாசித்து விட்டு நாம் ஜெபத்துக்குள்ளாக கடந்து போகலாம். ஆஹ் அஹ் சங்கீதம் தொண்ணூத்தி ஓராவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு கொடுப்பேன், அருள செய்வேன். ஆபத்திலே அஹ், நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கவனப்படுத்துவேன். ஸோ நம்ம இந்த இன்னைக்கு இந்த வசனம் கேட்டிருக்கிறோம்னாக்கா நம்ம ஆண்டவரை கூப்பிடணும். நம்ம கூப்பிடும் போதுதான் அவர் நமக்கு மறு உத்தரவு கொடுப்பாரு. நம்ம அவர் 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 மறு உத்தரவு அருளை செய்து நம்ம ஆ- எந்த ஆபத்து வந்தாலும் அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்துடாதீங்க. அவர் நம்மளை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார், நம்மளை கனப்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே இயேசு சுவாமி, இந்த வாக்குத்தத்தத்துக்காக நன்றி ராஜா. இந்த வாக்குத்தத்தத்தை நாங்க உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு கொடுப்பேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, இன்னைக்கு யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. இயேசுவே என்று நோக்கி உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒரு ஒருத்தருக்கும் இந்த நாளை நீர் ஆசீர்வாதமாக்கி தருவீராக. அவங்க வேலைக்கு போகும்போது, வீட்டுல இருக்கும்போது ஆண்டவரே இயேசு சுவாமி, அவங்க பிசினஸ்க்கு போகும்போது, இன்டர்வியூக்காக போகும்போது, அவங்க வேற ஏதாவது காரியங்களுக்காக போகும்போது இயேசுவே நீர் இறங்க விடமா ஜெபிக்கிறேன் ஐயா. நீர் இறங்கும் ஆண்டவரே. இயேசப்பா, அவங்க மறு உத்தரவு கொடுக்கிற தேவன் என்று சொல்லியிருக்கிறீங்க இயேசு சுவாமி. இந்த காலை நேரத்துல இந்த ஜெபத்தை அவங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுத்து எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் துன்பங்கள் இருந்தாலும் அவங்களை விடுதலையாக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. பண பிரச்சனைகளோ ஆண்டவரே, வியாதிகளோ விக்கனங்களோ ஆண்டவரே, எதுவுமே அந்த வீட்டுக்குள்ள வராதபடி காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஒரு ஒரு வீடுகளிலும் உம்முடைய தெய்வ தூதர்களை நாங்கள் அனுப்புகிறோம் ஆண்டவரே. இயேசப்பா, நீர் கூட இருந்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். முக்கியமாக ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குணப்படுத்த வல்லவர் இயேசு சுவாமி, உம்மால குணப்படுத்த முடியும் ஆண்டவரே. யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு சுகத்தை கட்டளையிடுங்க, ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க, அவங்களுக்கு ஒரு பலத்தை கட்டளையிடுங்க, அவங்கள ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, எல்லா ரிப்போர்ட்ஸும் ஆண்டவரே பயப்படுற மாதிரி இருந்தா கூட தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை இயேசு சுவாமி. வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. இந்த ஆண்டவரே விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கட்டும் ஆண்டவரே. இந்த நாளில ஒரு ஒருத்தருக்கும் சுகத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்க ஏசப்பா. ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. சாயங்காலம் ஆண்டவரே வீட்டுக்கு வரும்போது ஆண்டவரே ஜெபம் பண்ணிட்டு நித்திரைக்கு போகும்போது இரவுல அவங்க நல்ல சந்தோஷத்தோடு ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்திட்டு அவங்க தூங்குறதுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் எங்கெல்லாம் போறாங்களோ, யார்ட்டெல்லாம் பேசுறாங்களோ உம்முடைய பிரசன்னத்தை அவங்க பார்க்கட்டும் ஆண்டவரே. கர்த்தர் என்னோடு கூட இருந்தார் என்று சொல்லி பார்க்கட்டும் ஐயா. ஆசீர்வதிப்பீராக, காத்துக்கொள்வீராக ஆண்டவரே. உம்முடைய கரம் ஒரு ஒருத்தர் மேலும் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். Praise the Lord. உண்மையாகவே அஹ், நாளைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்துல அஹ், திங்கக்கிழமையிலிருந்து அஹ், சனிக்கிழமை வரைக்கும் அஹ், எங்களுக்கு முழங்கால் யுத்தம் நடைபெறும். நீங்கள் அனைவருமே இரவில் seven thirty to eight thirty, ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன்ல கலந்து கொள்ளுமாறு நாங்கள் உங்களை அழைக்கிறோம். Thank you so much. God bless you all. Have a blessed day.